வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, சவுக்குக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் பேசுவோம். சவுக்கு சங்கர் பிரபல யூடியூபர். யூடியூப் என்னும் வலையொலியில் நிறைய கருத்துக்களை பேசுவார். அதன் மூலம் புகழ் பெற்றார், நிறைய சம்பாதித்தார். அவருக்கு இப்போ சிக்கல் வந்துவிட்டது. அதாவது புகழ் பெற வேண்டும், ஆனால் அது படிப்படியாக ஒரு நீடித்ததாக இருக்க வேண்டும். குறுகிய காலத்தில் புகழ் பெற்றால் அது நிலைக்காது. அதிகாரம் 24 புகழ், குறள் எண் 235. நத்தம்போல் கேடும் உளதாகும், சாக்காடும் வித்தகர்கல்லால் அரிது. நத்தம்போல், நத்தையை போல எல்லோருக்குமே பல சிரமங்கள், சிக்கல்கள் வரும். ஆனாலும் அதையெல்லாம் சமாளிக்கணும். அதன் பிறகும் மற்றவர்களுக்கு பயன்படுற மாதிரி நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். அப்போ தான் நம்ம புகழ் பெற முடியும். அது போன்ற புகழ் பெறணும். இப்போ நத்தை அதனுடைய இறப்புக்கு பின்னாலும் அதனுடைய ஓடு அது சுண்ணாம்பு சூளையில் பதப்படுத்தப்பட்டு அது பல வகையில் பயன்படுகிறது. அப்படி பொது வாழ்க்கையில் பல சிக்கல்கள், தொந்தரவுகள் இதெல்லாம் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் தாங்கினவங்க தான் என்ன செய்ய முடியும், நீடித்த புகழ் பெற முடியும். அது எல்லாத்தினாலே முடியாது. நல்ல அறிவு திறமிக்க சான்றோரால் தான் முடியும் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் அறிவுரை சொல்கிறார். அப்படி நம்ம புகழ் பெறணும். அந்த புகழ்னால் ஏதாலும் சம்பாதிக்க முடியும்னாலும் செய்யலாம், அதனால தப்பில்லை. ஆனால் குறுகிய காலத்தில் அவசரப்பட்டு புகழ் பெற்றால் அது எப்படி புகழ் பெற்றார்களோ அதே போல் சிக்கலுக்கும் ஆளாகி விடுவார்கள். இப்போ அந்த நிலைமை தான் தோழர் சவுக்கு சங்கருக்கும் வந்திருக்கு. அவர் நல்ல பேச்சாளர், நல்ல ஆளுமை மிக்கவர். ஆனால் அவருடைய வழி அவ்வளவு சரியானதாக இல்லை. பல செய்திகளில் அவர் உண்மைக்கு மாறான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அதற்காக அவர் நீதிமன்ற தண்டனை பெற்றிருக்கிறார். நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டிருக்கிறார், நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்கிறார். இப்போ இதெல்லாம் வந்து எதுக்கு தேவையில்லை. ஒரு செய்தியை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ந்து பார்த்து அதன் பிறகு சொல்லணும். நம்ம பாட்டுக்கு வந்து புகழ் பெறணும், நம்முடைய யூடியூப் சேனல் வந்து பிரபலமாகணும், அதன் மூலம் நாம் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி குறுக்கு வழியை நாடுனா அது பல சிக்கல்களில் கொண்டு போய் விட்டுரும். இப்போ அந்த ஒரு நிலைமையில தான் வந்து சவுக்கு சங்கர் இருக்கிறாரு. ஐயன் இன்னொரு குறள் என்ன சொல்கிறாரு? அருமையான குறள். யா காவாராயினும் நா காக்க காவாக்கால் சோ காப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. இதை ஏன் நீங்கள் மறந்தீங்க இந்த குறளை? அதிகாரம் 13 அடக்கமுடைமை, குறள் எண் வந்து 127 இல்லைங்களா? எப்போவே சொல்லிட்டு போயிட்டார், ஒரு அனுபவம் வாய்ந்த கருத்தை சொல்லிட்டு போயிட்டார். நா காக்க, எதை வேணாலும் எப்போ வேணாலும் பேசுகின்ற ஒரு நிலைமை, அதை தவிர்த்து விடுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் அதை ஏன் புரிஞ்சு கொள்ளலை? காவாக்கால், நீங்கள் வந்து நாவை அடக்காவிட்டால் சோகாப்பர், இது போல் அது துன்பங்களுக்கு ஆளாவீர்கள் அப்படின்னு ஐயன் வந்து நமக்கு அருமையான அறிவுரை சொல்லியிருக்கிறார். நாம் அதையெல்லாம் வந்து சிந்திக்க வேண்டும் இல்லைங்களா? அப்படி சிந்தித்து நாம் செயல்பட்டால் ஒரு நீடித்த புகழ், நீடித்த மகிழ்ச்சியை அடையலாம். அப்படி வந்து அவர் வந்து நான் காக்காதனால வாய்க்கு வந்தது எல்லாம் உண்மைக்கு மாறான பல கருத்துக்களை பிரபலமானவர்கள் மீது அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் ஒரு சிலர் வந்து அதை கண்டு காணாமல் போயிட்டாங்க. அரசியலில் இது சகஜம், இது வந்து சொல்லிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்க. ஆனால் பெண்களை பற்றி அவர்களுடைய ஒரு வாழ்வாதாரத்தை பற்றி பேசும் பொழுது அது மிகவும் பாதிக்கப்பட்டு அதனால் அவர்கள் வழக்கு தொடர்ந்து இப்போ கடுமையான ஒரு சிக்கலான சூழ்நிலையில் இருக்கிறாரு சவுக்கு சங்கர். இது வந்து அவருக்கு மட்டுமல்ல, எல்லோருக்குமே நமக்கு வந்து ஒரு பாடமாக இருக்கணும். பேசும்பொழுது நம்ம சிந்தித்து யோசனை செய்து பேச வேண்டும். அதில் கொஞ்சம் தாமதம் இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அவசரப்பட்டு எதையாவது பேசி வம்பில் மாட்டிக்க கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத அந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். அதுக்கு வந்து அவருடைய இந்த சம்பவம் ஒரு உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி சவுக்கு சங்கரை பற்றி நமக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு நமக்கு தெரியாது. அவர் சொன்னதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது, கருத்துக்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஆராய்ந்து பார்க்க போகிறது கிடையாது. ஆனால் அவர் வந்து ஒரு நல்ல திறமைசாலி தான். அதை வந்து சரியான வழியில் பயன்படுத்தி அவர் முன்னுக்கு வர வேண்டும். அதுதான் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த நேரத்தில் நாம் சொல்லுகின்ற ஒரு ஆலோசனையாக இருக்கும். இப்போ வந்து என்ன நம்ம சிந்திக்க வேண்டும்? யா காவாராயினும், எதை காக்காவிட்டாலும் நா காக்க, நாவை காத்துக்கொள்ளுங்கள். காக்காவிட்டால் சோ காப்பர் சொல்லிழுக்கப்பட்டு, அதனால் பல சிக்கல்களுக்கு ஆளாக நேரிடும் அப்படிங்கிறது தான் அந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இதுபோல் ஏராளமான தகவல்களுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.